சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஹெலிகாப்டரில் இறக்கி இறக்கி விட்டுறானுங்க.
அது சும்மா சும்மா காமிப்பாங்க.
இப்போ அந்த மாதிரி இடத்த அந்த ஃபால்ஸ் இருக்குல்ல, அங்கே போயிடுவான். டேரெக்டாக ஹெலிகாப்டரில் இறக்கி விட்ருவான். அங்கேருந்து சும்மா இறங்குற மாதிரி குதிக்கிற மாதிரி காமிச்சிட்டு.
டைட்டானிக் எப்படி ஒரே இதில் செட்டிங்கில் எடுத்தாங்க நிறைய பேர்.
நம்மக்கிட்ட மட்டும் க்ளவுஸ் காணோம், அங்கே க்ளவுஸ் இருக்கு.
நமக்கு தெரியாமல் இருக்கும், போயிருக்கும். அதோட அதோட லாட்டிடியூட் அதிகம் அது.
இந்த மலையில இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கீழே இருக்கு புகைங்க க்ளவுட்ஸு.
என்னோட ஏரோப்ளேன் பர்சனல் ஏரோப்ளேன் எடுத்துட்டு இப்படி வரும்போது
ஏ அங்கே வழிலாம் போகுது. அதெல்லாம் அதெல்லாம் என்ன மலை வழிலாம் இருக்கு.
வழிக்குதா?
வா இங்கே, அதெல்லாம் வழி தானே.
இதெல்லாம் நம்ம போய் வந்த இடம் தான்.
கேரளா பார்டர் இந்த பக்கம் தமிழ்நாடு, அந்த பக்கம் கேரளா.
ஓ,
அவங்க ஏரியா பண்ணி அவங்க
அவனுங்க போட்டிருப்பானுங்க.
வர முடியாது.
நீங்கள் மலைக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸு இல்லை ஸ்நாக்ஸ்னு கூட சொல்ல முடியாது, எதனா வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஃப்ரூட்ஸோ இல்லை ஆரஞ்சு முக்கியமாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எனர்ஜி நல்லாயிருக்கும். ப்ளஸ் எதனா வேறு கிரேப்ஸோ இல்லை என்ன உங்களுக்கு பிடிக்குதோ, ஏன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இல்லை ஸ்நாக்ஸு சிப்ஸு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறத விட இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே மேலெல்லாம் வந்து செம்ம ரேட்டு விற்பாங்க. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு கீழேருந்து எடுத்துகிட்டு வந்து மேலே விற்கணும். ஸோ அதுக்கான காசு தான் அவங்க விற்பாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வேணும்னா வாட்டர் வந்து அங்கே மேலெலாம் வந்து மேலேருந்து வரும், அந்த சுரை நீர்னு சொல்லுவாங்க, அந்த நீரே வரும். பட் ஆனால் அதை நீங்கள் பிடிக்கலாம் போனீங்கன்னா அங்கேயே ஒரு முப்பது பேர் இருப்பானுங்க. அதை அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் போயிடலாம் போயிடலாம் தண்ணி தாகத்தோடு போயிடலாம் போயிடலாம். குளுக்கோஸ் முக்கியமாக எடுத்துக்கோங்க, குளுக்கோஸ் வந்து தேவைப்படும். ஸோ ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு குளுக்கோஸ், நான் ஆக்சுவலாக நான் எப்படி இருந்தேன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நான் சாப்பிடவே இல்லை. கீழே வந்து ஃப்ரீ அன்னதானம் போடுவாங்க அங்கே, அங்கே சாப்பிட்டு மேலே போயிட்டு ஈவினிங் நான் செவன் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்தேன் கீழே. மேலே போயிட்டு மலைக்கு அடுத்த நாள் சண்டே. அது வரைக்குமே நான் வந்து சாப்பிடவே இல்லை. ஜஸ்ட்டு குளுக்கோஸு வாட்டர் எடுத்துக்கினேன். குளுக்கோஸ் வாட்டர் பாட்டிலில் குளுக்கோஸை ஊற்றிட்டு அப்படியே கலக்கி குடிச்சிட்டு அந்த எனர்ஜிலே போயிட்டு வந்துட்டேன். அப்புறமேட்டு அதுதான் வாட்டர் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஃபோர்லேருந்து ஃபைவ் லிட்டர்ஸ் பிடிக்கும். நீங்கள் நார்மலாக பிடிக்கும், பட் அதுக்கு மேலேயும் குடிக்கிறவங்களா இருந்தால் குடிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போயிடுங்க. நைட் டைம்ஸில் வந்து நீங்கள் தண்ணி பிடிக்கலான்னு நினச்சிங்கன்னா, அந்த சுனை நீரில் தண்ணி பிடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக வரும். அதுக்கே ஒரு பதினஞ்சு பேர்லேருந்து இருபது பேர் இருப்பாங்க. அது பிடிச்சிட்டு அது டைமாக வேஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு பதிலாக ஆஃப்டர்நூனில் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நிறைய அங்கே வருது ஆக்சுவலாக அங்கே. பட் நான் வந்து இதை அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ணல, எனக்கு அந்த டயர்டில் எனக்கு தெரில. பட் ஃபோனில் சார்ஜும் இல்லை. ஸோ ஒரு ஒரு கிளிப்பிங்ஸ் தான் எடுத்தேன் நான், பெருசாலாம் எடுக்கல. அதுதான் இதில் பார்த்துட்ருப்பீங்க.
ஏன்னா ஃபுல்லாக நான் கவர் பண்ணோம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிருந்தேன்னா நான் எ எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மலை தாண்டி மூணு மலை கிட்டேயே உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் ட்ராப்ஸு சுனை நீர் வர இது இருக்கும். குகைக்குள்ளே ஒரு மாதிரி ட்ராப் ட்ராப்ஸாக வரும், நல்லாயிருக்கும். அது மூணாவது மலை எண்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாலாவது மலையிலேயே கூட உங்களுக்கு நாலாவது மலையில் வழியிலேருந்து தாண்டி போகணும். வழியிலேருந்து தாண்டி போனீங்கன்னா அங்கேயே நிறைய பேர் பிடிச்சிட்டு இருப்பாங்க, நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்க கடைங்க எல்லாமே அங்கேருந்து தான் வாங்கி விற்கிறாங்க. ஆனால் ஒரு லிட்ரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி இப்படின்னு அவங்க விற்கிறாங்க. பட்டு அதுவும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க இந்த சீசன் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒ ஒன்றுத்துக்கு வேல்யூ வந்து இப்போது நம்மளுக்கு கீழேயே டுவெண்ட்டி ருபீஸ் பாட்டில் விற்கிறாங்க அக்வா அது இதுன்னு. ஸோ அவங்க மேலே தரது வந்து தப்பு இல்லை. ஏன்னா நம்ம கீழேருந்து ட்ராவல் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போயிட்டு பிடிக்க முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்சால் தண்ணி எடுத்துகிட்டு போங்க, இல்லை ஃபுட் எடுத்துகிட்டு போங்க. இல்லை முடியல என்கிட்ட காசு இருக்குன்னா பிரச்சனை இல்லை, அங்கே வாங்கி சாப்பிட்டுன்னு போயிட்டு வந்துடுங்க. நான் ஒன் டே தானே, என்ன பண்ண போகிறீங்க.
சிவனை பார்த்ததே ஒரு வரம் தான்.
அவன் அருள் இருந்தால் தான் அவனை பார்க்க முடியும். இவ்வளோ தொலை வந்து
ஆனால் நிறைய தடை இருந்துச்சு.
ஆ
இவர் சொல்கிற மாதிரி வா போலாம் வா போலாம்னு கூப்பிட்டு வந்தார் அந்த கூட்டத்தில். இவ்வளோ தூரம் வந்துட்டோம் வா.
நான் போயிட்டேன் கிழவே, அட போடா இது வேலைக்கு ஆகாதுடா.
ப்ரோ இதில் மட்டும் வந்துச்சு நமக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. தக்கல்ல இது
நான் வரலன்னு சொல்லணும்ல, இருந்தாலும் திடீர்னு நான் வரலன்னு சொல்லிட்டேன். இன்னொருத்தனை கேட் பண்ணிட்டேன். அவன் அவன் ஏன்னா மோட்டிவ் பண்ணான், நான் தான் வர முடியல, நீயாச்சும் போயிட்டு வா, அவன் உதயகுமார் ரொம்ப நாளாக கேட்டுக்கிறான் போக முடியல, அதுக்காச்சும் அவனை கூப்பிட்டு போயிட்டு வா.
நானே எங்கள் கம்பெனியில் வேற என்ன நீ எப்படிடா நடக்குவேன்னு கேட்டானுங்க. அதுக்காக போய் அதுக்காகவே நான் நடந்து காட்டுறேன்டா. அடுத்த வாரம் வராங்க.
கேஜே டே கேஜே
ப்ரோ செப்பல் பார்க்கலாம்.
அந்த ஷேப் அங்கே கையில் நம்ம அங்கே ஈஸ்வரர் பார்த்தோம், அந்த சைட்லேருந்து பார்த்தா இந்த ஷேப்புக்கு அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வருது.
அந்த ஷேப் இருக்கு பாருங்க, அது பாரு ஸ்ட்ரைட்டாக பாருங்க. எந்த இடம் எந்த இடம் நான் யோசிச்சுருக்கிறேன், கரெக்டாக மாட்டிச்சு பாரு.
நம்ம உட்காந்து
ஆ அது போட்டோ இருக்குது வந்ததுக்கு
ஒரு ப்ரூஃப் ரெடி.
இது இப்போ யாருமே அவனை கவனிச்சிருக்க மாட்டாங்க ப்ரோ. அந்த மலை எடுங்க,
எடுத்துட்டு தான் ப்ரோ இருக்கேன். ஃபோட்டோ இல்லை, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ம் எனக்கு இருபத்தாங்க கீழே வரைக்கும் வேணும்.
அந்த மலை கரெக்டாக அந்த ஷேப். ஆனால் யூடியூப்ல கரெக்டாக காட்டினான்.
அவனும் நம்மள மாதிரி இப்படி உட்காந்து பேசிட்டு இருப்பான்.
ஆ வந்து இந்த இடத்துல இருந்தா கரெக்டாக பிடிச்சிக்கிறான்.
இங்கே பாரு, அந்த மலை பேர் மேலே பெருசு, அந்த லாஸ்ட்ல இருக்க மலை, அது
ஆ அதுதானே
அது தொட்டபெட்டா
மேகத்தில் மறைஞ்சிருக்கு.
அந்த மலை போயிடலாமா?
ஏன்னா இதெல்லாம் விட செம்ம பெருசா இருக்கு அது.
ப்ரோ, தொட்டபெட்டா இந்த இதில் பெரிய மலை.
அங்க அது எங்க
இங்க பாரு கிளவுட்ஸ்லாம், கிளவுட்ஸ்லாம் இருக்கு பாரு. நம்ம நம்மளுக்கு நேரம் இருக்குது பாரு கிளவுட்ஸ்லாம். இதோ பாரு சுத்தி கிளவுட்ஸ் இருக்கு.
இப்ப நம்ம போனோம்னா இப்ப நம்ம இதுல ஆமா இது கேரளா மலை தான் அது.
அந்த அது மலையை போட்டோ எடுக்கிறீங்களா?
இது இதுதான் ப்ரோ கேரளா. இது
எடுத்துட்டு அப்படியே குச்சி அப்படியே குச்சி எதுனா பண்ணுங்க.
கம்பு சுத்தலாங்களா?
கம்பு சுற்றுறீங்களா? சுற்றுங்க.
நான் சுத்துவேன், நல்லா தள்ளி நில்லுங்க.
சுற்றுறேன்னு சொல்லிட்டு வீணாக போயிட்டு.
பின்னாடிக்குது பாரு பாரு வீரவசன் இந்த இடத்துல.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மலை எல்லா மலையுமே டஃப்பாக இருக்கும். ஆனால் வந்து மூணு மலைக்கு மேலே உங்களுக்கு ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்கும். ஃப்ளாட் சர்ஃபேஸாக மேலே கீழே டவுன் அப் டவுன் அப்பு தான் இருக்கும். அந்த மூணு மலை மட்டும்தான் படிக்கட்டு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்கும். லாஸ்ட்டாக போயிட்டு பார்த்துட்டு ஒரு அழகாக இருந்துச்சு ஆக்சுவலி.
மேற்கு தொடர்ச்சி மலை, இதுதான் எல்லாத்துக்கூட தொடர்ச்சி மலை எல்லாம் சது சதுரகிரி ஆ அப்படியே இருக்கு.
மேகமூட்டங்களோட பார்க்கும்போது அந்த மேகத்தைக்குள்ள நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆ இதுதான் அப்படின்னு தோணும். ஸோ எல்லாமே ட்ரெக்கிங் எதுக்கு போகிறாங்க, ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கணும், ஒரு அமைதியாக இருக்கணும்னு. ஸோ அங்கெல்லாம் போனீங்கன்னா எனக்கெலாம் வந்து அட்லீஸ்ட் அங்கே ஒரு ஒன் வீக்காவது ஸ்டே பண்ணிட்டு வரணும் அப்படின்னு இருந்துச்சு. பட் ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதுதான் ரொம்ப டஃப்லாம் நினைக்காதீங்க. அதே தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், உங்களோட அடுத்த ஸ்டெப்பு உங்கள் காலுக்கு கீழே தான் இருக்குது. அந்த மாதிரி நினச்சிங்கன்னா போயிட்டு எந்த ஒரு விஷயமும் முடிச்சுட்டு வந்துடலாம்.
லாஸ்ட்டாக வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Finish. Bye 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 bye.